ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு சுடு தண்ணியை சுட வச்சுட்டு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன் நான், கொழுக்கட்டை பண்ணலான்ட்டு. இப்போ அரிசி மாவு கூட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு அது பிறகு இந்த கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து இதை கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். கொழுக்கட்டை பதத்துக்கு, இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டோம்னாக்கா நம்ம கொழுக்கட்டை ரெடி. பாருங்கள், இதுக்கு வந்து பூரணத்துக்கு நம்ம என்னென்ன ரெடி பண்ணிடலாம். தேங்காய் அரை மூடி போட்டிருக்கேன். ஏ வா ஏலக்காய் கொஞ்சம் போட்டாச்சு, பொரிகடலை, நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், இந்த பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம இந்த கொழுக்கட்டை மாவை தட்டி மா இது பூரணத்தை உள்ளே வச்சு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வேக வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? அப்போ உள்ளே வச்சுருக்க பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்னொரு கொழுக்கட்டை வந்து பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். உள்ளே இருக்க பூரணமெல்லாம் நல்லா வெந்துருச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் பால் எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சுட்டு உருட்டி வச்ச கொழுக்கட்டை எடுத்து ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துடலாம். பாலை கொதிக்கவும் கொழுக்கட்டையை சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா பாலுங்கிறதுனால பிடிச்சிரும். அது கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு கொதித்த பிறகு நம்ம இது கூட நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிறலாம். கிண்டியாச்சு. சீக்கிரம் இது வந்து வந்துடும். நமக்கு இந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றி பிசைகிறதுனால வேகமாக வந்து வந்துடும் பார்த்துக்கோங்க. பால் ஊற்றிருக்கிறதுனால இந்த டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதே மாதிரி பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள்.